கர்த்தரும் அருமை இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் இந்த கால வேளையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற அந்த மாறாத வார்த்தை என்னவென்று சொன்னால், இதோ இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை சுற்றிலும் ஜனங்கள் தேனீக்களைப் போல் வணைந்து கொள்ளுகிறார்கள், ஆனால் அவர்கள் முள்ளில் பற்றின நெருப்பை போல் அணைந்து போவார்கள் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த நாட்களிலும் நம்மை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற, நம்மை வருத்தப்படுத்தி கொண்டிருக்கிற காரியங்கள் எதுவா இருந்தாலும் நீங்கள் பயப்படாதீங்க. உங்களை வேதனைப்படுத்துகிற காரியம் எப்படி இருக்கிறது என்று சொல்கிறார் என்று சொன்னால், ஒரு தேனானது, ஒரு தேன் கூட்டங்களானது, தேனீக்களின் கூட்டங்களானது எப்படி நம்மை சுற்றி வணைந்து கொள்ளும் பொழுது, அவை நம்மை கொட்டி தீர்க்கும் பொழுது அதனால் எவ்வளவு வலி வேதனை ஏற்படுமோ, அதே போல இன்றைக்கு நம்மை வணைந்து கொள்ளுகிற சில நபர்களால், சில காரியங்களால் நம்முடைய வாழ்க்கை மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. அப்படி வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை வேதனைப்படுத்தின அந்த முள்ளானது கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் முள்ளில் பற்றின நெருப்பை போல் அவைகள் அணைந்து போகும்படி கர்த்தர் தம்முடைய அக்கினி அனுப்புகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையை வேதனைப்படுத்தின அந்த முள் மேல கர்த்தர் தம்முடைய அக்கினி அனுப்பினபடியினால் அவை ஒன்றுமில்லாதபடி அணைந்து போகிறது. தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறார். இன்றைக்கு நன்மை உண்டாக போகிறது. உங்களை சுற்றிலும் வணைந்து கொண்டிருந்த அந்த சத்துருக்களை கர்த்தர் தம்முடைய அக்கினியை கொண்டு அணைந்து போக பண்ணினபடியினால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடந்துவிட்ட ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.